வணக்கம். நம்ம இன்றைக்கி ப்ரோக்கோலியை வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் ப்ரோக்கோலியை வேக வச்சதை போட்டு அதில் பெப்பரும் சால்ட்டும் போட்டு ஸ்டேர் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அதை எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சேம் பேனில் கொஞ்சம் நெய் ஊற்றி வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இது மூணும் குட்டி குட்டியாக நறுக்கி அதை ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் வதக்கிக்கிறோம். பூண்டு நான் ஒரு 10லேருந்து 15 போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாய் பெருசாக போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு 1.5 இன்ச்சு இஞ்சி போட்டிருக்கேன். இதெல்லாம் வதக்குனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு வதக்கிக்கிறோம். இப்போ இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். அரைக்கும் போது இதோட சேர்த்து தயிரும் சேர்த்து ஆட் பண்ணி அரைக்க போகிறோம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அரைச்ச விழுதோட மசாலாஸில் ஆட் பண்ணிக்க போகிறோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சில்லித்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம். கொஞ்சம் சீரகத்தூளும் சோம்புத்தூளும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு வதக்கிட்டு இப்போ அரைச்சி வச்ச அந்த மசாலா செட்டை ஊற்றிக்கிறோம். நல்லா கொஞ்சம் வதக்கிக்கிறோம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா பாயில் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தயிர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த நேரம் பாயில் ஆகிட்டுருக்கா. இப்போ நம்ம ஏற்கனவே ஸ்டேர் ஃப்ரை பண்ணோம்ல, அந்த ப்ரோக்கோலியை அதில் ஆட் பண்ணிடுறோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுவோம். இந்த பாயில் ஆகிட்டுருக்க நேரத்தில் நம்ம பன்னீரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம் பட்டரில். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். நான் பன்னீரும் ஆட் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் நல்லா பாயில் பண்ணணும். அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் பாயில் பண்ணால் போதும். அவ்வளோதான், நம்மளோட கிரேவி ரெடி. அது மேலே ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இதுக்கு சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.